விருச்சிக ராசி நேயர்களுக்கு பிப்ரவரி மாத ராசி பலன் 1/2/2025 சனிக்கிழமையில் மாதம் என்பது பிறக்கின்றது. தை மாதத்திற்கு 19ஆம் தேதி என்று பிறக்கின்ற இந்த மாதங்களிலே விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு கிரகங்களில் சஞ்சாரம் என்பது ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்திலேயே இருக்கின்றார். ராசியை குரு பகவான் ஏழாம் இடத்தில் இருந்து பார்க்கின்ற பார்வை என்பது 12ஆம் இடத்ததிபதியும் ஏழாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இங்கே உங்களுக்கு ஏழாம் இடமும் ஐந்தாம் இடமும் பரிவர்த்தனை யோகத்திலே செல்ல போகின்ற காரணத்தினாலே 12 ராசிகளை விட விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு பிப்ரவரி மாத ராசி பலன் என்பது மிகவும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. உங்களுக்கு ராசி அதிபதி எட்டாம் இடத்தில் இருந்தாலும் கூட அவர் இந்த மாதம் பிப்ரவரி மாதம் 26 6ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைந்து மீண்டும் அவர் உங்களுடைய விருச்சிக ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு திரிகோணத்தில் வரப்போகின்ற மாதம் என்பது இந்த மாதங்களில் இருக்கின்றது. கிட்டத்தட்ட ராசிநாதன் அஷ்டமஸ்தானத்திலே மறைவது என்பது இரவு நேரங்களில் சற்று கவனமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாகவும், 8 குடைவர் என்று சொல்லக்கூடியவரும் 11 குடைவர் விருச்சிக ராசிக்கு அவர் முயற்சி சாணத்தில் இருந்து உங்களுடைய திரிகோணத்தை பார்க்கின்றது என்பது நல்லதொரு மாற்றங்களை அவர் லாபாதிபதியாகவும் 8 குடைவராகவும் இருந்து திரிகோணத்தை பார்க்கின்றவருக்கு ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் நடைபெறுகின்றது. ஆரோக்கியத்தில் சற்று பாதிப்புகளை கொடுக்கின்ற ஒரு மாதமாகவும், 10ஆம் இடத்ததிபதியும் சூரியனும் புதனும் புதாதித்ய யோகத்திலே முயற்சிகள் அனைத்தும் சித்திக்கின்றது. நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் ஜெயம் பெறுகின்றது. காரணம், அஷ்டமாதிபதி லாபாதிபதி சூரியன் புதன் புதாதித்ய யோகத்திலே 10 குடவன் சேர்ந்து இருக்கின்ற தொழில்களிலே கூட்டு தொழில்களிலே இருக்கின்றவர்களுக்கு நல்லதொரு மாற்றங்களையும் கொடுக்கின்றது. அதே வகையில் 10ஆம் இடத்ததிபதி 4ஆம் இடத்திலேயும் இந்த மாதம் என்பது செல்கின்ற காரணத்தினாலே 3 நாள்களிலே சூரியனும் புதனும் உங்களுக்கு 4ஆம் இடத்திலே வீடு வாகனம் சொத்து சுகங்களிலே செல்கின்றது. 4, 10 ஒரு சிலருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் பொருளாதார சம்பந்தப்பட்ட உயர்வுகளும் கிடைக்கின்றது. விருச்சிக ராசிக்கு 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்ததிபதி குரு பகவானும் 5 கூடையவர் 7ஆம் இடத்திலே இருந்து அவருடைய பார்வை உங்களுடைய லாபஸ்தானத்திலே விழுகின்ற காரணத்தினாலும் மூத்த சகோதர சகோதரிகளால் அன்பு ஆதரவுகள் நீங்கள் எடுக்கின்ற ஆசை அபிலாசைகள் நிறைவேற பெறுகின்ற ஒரு மாதம் என்பது பிப்ரவரி மாதம் 2025 சனிக்கிழமையில் பிறக்கின்ற மாதம். முயற்சி சாணாதிபதி நாளுக்குடையவர் நாளிலே பிறக்கின்ற காரணத்தினாலே சனி பகவான் பலமாக இருந்து உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது குருவின் நட்சத்திரத்திலே சென்று கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு இந்த மாதங்களிலே நல்லதொரு மாற்றத்தை பெறப்போகின்றீர்கள் என்பது நிச்சயமாக இருக்கின்றது. அந்த வகையிலே கோச்சார கிரகங்கள் என்பது உங்களுக்கு கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று திரிகோணாதிபதி கேந்திராதிபதியும் ஒன்றுக்கொன்று பலமாக இருக்கின்ற தேவகுருவும் அசுரகுருவும் பலமாக இருக்கின்ற காரணத்தினாலே சகலத்தையும் நினைக்கின்ற காரியங்கள் வெல்லக்கூடிய ஒரு மாதம் என்பது இராணுவ துறையிலே இருக்கின்றவர்கள், ஆர்மி ஆர்மி சம்பந்தப்பட்ட துறைகளிலே, காவல்துறை, துப்பறியும் துறைகளிலே இருக்கக்கூடிய ராசி என்பது விருச்சிக ராசியாக இருக்கின்றது. அந்த வகையிலே வேகம், விவேகம், தெளிவு, தைரியம் என்பது துணிச்சல் இருக்கக்கூடிய ஒரு ராசி மட்டுமல்லாதது, இது ஒரு நேர் ராசி, ஸ்திர ராசியாக இருக்கக்கூடியது ஒரு ராசியாகும். காலபுருஷ தத்துவத்தில் 8வது இடத்திலே ஆரம்பத்திலே ஒரு சில தடை தாமதங்கள் இருந்தாலும் போக போக வெற்றிகளையும் அன்பு ஆதரவுகளையும் பெறப்போகின்றது. தொழில்களிலே தெளிவுகளாகவும் தைரியமாகவும் சந்திக்கக்கூடிய ஒரு ராசி விருச்சிக ராசியாக இருக்கின்றது. விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு பிப்ரவரி மாதங்களிலே தேவகுருவும் அசுரகுருவும் பலமாக இருக்கின்றது என்பது யோகத்தை கொடுக்க கூறுகின்றது. பெண்களால் நல்லதொரு ஆதாயங்கள் பெறுகின்றது. பஞ்சமசானத்திலேயே 12 குடையவர் செல்கின்ற பொழுது பூர்வ புண்ணியங்களிலே கோயில் விசேஷங்கள் செய்யக்கூடியதும் குலதெய்வங்களின் அருள் கிடைக்க பெறுகின்ற ஒரு மாதங்கள். இதனால் வரையில் இல்லாத இந்த மாதங்களிலே ஒரு சில அதிசயங்களையும் அற்புதங்களையும் பெறப்போகின்றீர்கள். பெண்களால் நல்லதொரு ஆதாயங்கள் கிடைக்கப் பெறுகின்றீர்கள். 12 குடையவர் 7 குடையவர் கணவன் மனைவிகளால் பெரிய ஒரு சிலர் கல்யாணங்களுக்கு சென்று வருகின்றது மட்டும் கல்யாணங்கள் நடத்தக்கூடியவர்கள், கல்யாணம் இதுவரையில் தடைப்பட்டவர்களுக்கும் இனி வருகின்ற காலங்களிலே கிடைக்கப் பெறுகின்றது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு மாதம் என்பது உங்களுக்கு பிறக்கப் போகின்றது. 10 கூடவர் 3ஆம் இடத்திலே செல்கின்ற பொழுது தொழில்களுக்காக ஒரு சிலர் சென்று வருகின்றதற்கும் திரிகோணத்தை பார்க்கின்றது என்பது 10 கூடையவரும் அஷ்டமாதிபதி லாபாதிபதியும் 10ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது ஆரோக்கியத்திலே நல்லதொரு மாற்றம். ஒரு சிலருக்கு ஒரு சில நேரங்களில் மருத்துவ செலவுகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற நிலைமைகள் என்பது இருக்கின்றது. ஒரு சிலருக்கு சளி தொல்லைகள், தடுமாற்றங்கள், மருத்துவமனைக்கு சென்று வருகின்ற ஒரு அமைப்பாக இருக்கின்றது. தொழில் வேலைகளிலே இருக்கின்றவர்களுக்கு சிறப்பாக இருக்கின்றது. தாய்மார்களுக்கு ஒரு சிலருக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதம். சுபகிரகம் பஞ்சமசானத்திலே இருக்கின்றது. 4ஆம் இடத்திலே சனி பகவான் இருந்து தாய்மார்களுக்கு ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் செய்து கொண்டிருந்த நிலைகள் என்பது இருந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே ஒரு சிலருக்கு கால் சம்பந்தப்பட்ட வலி தொந்தரவுகள் இருக்கின்றது. மூட்டு வலி சம்பந்தப்பட்ட தொழில் வேலைகள், மூட்டு வலி சம்பந்தப்பட்ட நோய்கள் ஒரு சிலருக்கு பாதிப்புகள் இருக்கின்ற ஒரு அமைப்பாக இருக்கின்றது. அந்த வகையிலேயே 4ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய 10ஆம் இடத்தை 4 10 தொடர்பு பெறுகின்றது. தொழில் காரகன் 10ஆம் இடத்தை பார்க்கின்றது மட்டுமல்லாதது 10 குடையவர் விருச்சிக ராசி 10 குடையவர் சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து இந்த மாதங்களிலே புதன் பகவான் 19 தேதி வரையில் உங்களுடைய 3ஆம் இடத்திலையும், சூரிய பகவான் 13 நாட்கள் மட்டுமே 3ஆம் இடத்திலேயும் 4ஆம் இடத்திலேயே மீதி நாட்கள் இருக்க போகின்ற மாதம் என்பது இந்த சூரியனும் புதனும் 4ஆம் இடத்திலே இருந்து 10ஆம் இடத்தை பார்க்கின்றது என்பது சனியும் புதனும் சேருகின்ற அமைப்பு மிகவும் பிரமாதமாக அவர் லாபத்தை கொடுக்க பெறுகின்றது. தொழில் மேன்மைகளை நீங்கள் அடையப் போகிறீர்கள். தொழில்களிலே ஒரு உயர்வுகள் பெறப்போகின்ற ஒரு மாதம். ஆறுக்குடையவர் அஷ்டமஸ்தானத்திலே மறைகின்ற பிறகு ஒரு சிலருக்கு தொழில்களிலே மாற்றத்தை சந்திக்க பெறுகின்ற ஒரு மாதம். ராசி அதிபதி 8ஆம் இடத்திலே மறைகின்ற பிறகு ஒரு சிலருக்கு வேலைகளை விட்டுட்டு மற்றொரு வேலைகளை மாற்றப்பெறுகின்ற ஒரு மாதமாகவும், இங்கே 10ஆம் இடம் தொழில்களிலே தொழில் நல்லதொரு உயர்வுகளை கொடுக்கின்ற பொழுதும் வேலையில் இருக்கின்ற நேர்கள் ஒரு சிலருக்கு வேலையை விட்டு மற்றொரு வேலையை தேடுகின்ற ஒரு அமைப்பும் இருக்கின்றது. தொழில் காரகன் பலமாக 10ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுதும் 10ஆம் இடத்ததிபதியும் சூரியன் சனி சேருகின்ற அமைப்பு என்பது இந்த பிப்ரவரி மாதங்களில் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு தொழில்களிலே நல்லதொரு மேன்மைகளையும் உயர்வுகளையும் கொடுக்கப் போகின்ற தொழில் மாற்றத்தை கொடுக்கப் போகின்ற ஒரு மாதம் என்பது விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு பிப்ரவரி மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. அந்த வகையிலே ராசி அதிபதி அஷ்டமஸ்தானத்தில் மறைவது என்பது சற்று பல தடை தாமதத்தை கொடுக்கின்ற ஒரு மாதமாக அவர் ஆறுக்குடையவராகவும் இருக்கின்ற காரணத்தினாலே அஷ்டமஸ்தானத்திலே மறைகின்ற பொழுதும் அஷ்டமாதிபதியும் 3ஆம் இடத்திலே இருக்கின்ற பொழுதும் நீங்கள் எடுக்கின்ற காரியங்களிலே ஒரு சில வேகம் விவேகங்கள் இருந்தாலும் கூட தடை தாமதத்திற்கு பிறகு ஒரு சில வெற்றிகளை சந்திக்க பெறுகின்ற ஒரு மாதம் என்பது பிப்ரவரி மாதம் என்பது விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு பிறக்கப் போகின்றது. அந்த வகையிலே கிரகங்களின் சஞ்சாரம் என்பது 7ஆம் இடம் கணவன் மனைவிகளிலே அன்பு ஆதரவுகள், தொழில்களிலே மேன்மைகளை பெறுகின்றீர்கள். செய்கின்ற வேலைகளிலே ஒரு சில மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது. ஆறுக்குடையவர் நோய் வம்பு வழக்கு கடன்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கின்றார். இதுவாக இருந்தால் நீங்களே சிந்திக்கக்கூடிய ஒரு தடவைக்கு பல தடவை சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு அமைப்பு. ராசி அதிபதி அஷ்டமஸ்தானத்திலே மறைந்து அவருடைய பார்வை 12ஆம் இடத்தை பார்க்கின்றது என்பது தொழில்களுக்காக வம்பு வழக்கு கடன் நோய்களிலே சற்று தடை தாமதத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு. வேலைகளை விட தொழிலில் இருப்பவர்கள் நல்லதொரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கின்றது. வேலை ஒரு சிலருக்கு வேலையை விட்டு மாறுகின்ற ஒரு அமைப்பும் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு வேலை இல்லாதவர்களுக்கும் குருவின் பார்வை ராசியிலே விழுகின்ற காரணத்தினாலேயும் அனைத்தும் நல்லதொரு மாற்றத்தை தடை தாமதம் இல்லாத ஒரு அமைப்புகளை குரு பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கும் என்பதில் நிச்சயமாக கிடைக்கும் என்பதே உண்மை. அந்த வகையிலே குருவின் பார்வை முயற்சி சாணத்திலே விழுகின்ற இது மிகப்பெரிய ஒரு யோகம். 7ஆம் இடமும் பஞ்சமசானமும் பரிவர்த்தனை இருக்கின்ற காரணத்தினால தேவகுருவும் அசுரகுருவும் பலமாக இருந்து உங்களுடைய லாபசானத்தை சுக்கிர பகவான் அவர் 7, 12 கூடியவர் பார்க்கின்ற பொழுது கணவன் மனைவிகளால் ஒரு சில அன்பு ஆதரவுகள் உயர்வுகள் பொருளாதார உயர்வுகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது. மற்றவர்களால் உறவினர்கள் சம்பந்தப்பட்ட நேர்களால் ஒரு சில உதவிகளையும் செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கின்றது. பொருளாதார சம்பந்தப்பட்ட துறைகளிலே கணவன் மனைவிகளால் கூட்டாளிகளால் நல்லதொரு யோக பலன்களை விருச்சிக ராசிக்கார நேர்கள் இனி வருகின்ற காலங்களிலே 4 மாத காலங்கள் சுக்கிர பகவான் உங்களுடைய 5ஆம் இடத்திலேயே பரிவர்த்தனை யோகங்களிலே குரு பகவானும் இருக்கப் போகின்றது.
குரு பகவானும் மே மாதங்களிலே 15ஆம் தேதிக்கு பிறகு அவர் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் போகின்ற காலங்கள் என்பது மாறுபட்ட பலனாக இருந்தாலும் 4 மாத காலங்கள் மிகவும் பிரமாதமாக விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு அடையப் போகின்றீர்கள். வேலைகளிலே ஒரு சில தடை தாமதங்கள் இருந்தாலும் தொழில் மேன்மைகளிலே இருக்கின்றவர்கள் அற்புதமான உயர்வுகளை பெறப்போகின்றீர்கள். பஞ்சம ஸ்தானங்கள் பலமாக இருக்கின்றது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கின்றது. குழந்தைகளின் படிப்புகளிலே வெளிநாடு வெளியூர் சென்று வரப்போகின்றீர்கள். பிரயாணங்கள், சிறுதூர பயணங்கள். உங்களுடைய 9ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் 4ஆம் இடத்திலே கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று வளர்ப்புறை திதியிலே அமைய பெற்று இந்த மாதம் என்பது பிறக்கின்றது. அது மட்டுமல்லாதது சுக்கிர பகவானுடைய தைத்துலம் கரணத்திலே அமைகின்றது மட்டுமல்லாது திதி சுக்லபட்ச திருதிய திதியிலும் கரணம் என்பது தைத்துலை கரணத்திலேயும் யோகம் பரிகம் யோகத்திலே யோக தேவதை விஸ்வகர்மா வளம் வந்து நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதம். வளர்ப்பிறை திதி என்பது நல்லதொரு ஒளியிலே இந்த மாதம் என்பது பிறக்கின்றது. சுப விசேஷங்கள் சுப நிகழ்வு நடத்துகின்றது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் அனைவரும் கணவன் மனைவிகளிலே கருத்து வேறுபாடு உள்ள நேர்களுக்கும் இந்த மாதங்களிலே சுபபோகமான நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு இந்த மாதம் என்பது இருக்கின்றது. ஆனாலும் இரவு நேரங்களில் செல்லக்கூடிய நேர்கள் விருச்சிக ராசி இலக்கணத்தில் பிறந்தவர்கள் சற்று கவனமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக ராசி அதிபதி இந்த மாதம் முழுக்க அஷ்டமஸ்தானத்தில் மறைந்து அவருடைய பார்வை என்பது லாபஸ்தானத்திலே பார்க்கின்ற பொழுது ஒரு சில வருகின்ற வருமானங்களிலே தடை தாமதங்கள். ஆனாலும் செவ்வாய் பகவானுடன் கூடி குரு பகவானும் லாபஸ்தானத்தை பார்க்கின்றது என்பதும் சுக்கிர பகவான் 7, 12 கூடியவர் 11ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது மூத்த சகோதர சகோதரர்களால் ஒரு சிலருக்கு வரன் அமையாதவர்களுக்கு அவர்களுடைய அனுகிரகத்தால் உங்களுக்கு வரன் அமையக்கூடிய ஒரு அமைப்பு, கல்யாணங்கள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்புகளும் இங்கே மற்றவர்களால் நண்பர்களால் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கப் பெறுகின்றது. விருச்சிக ராசி லக்கணத்தில் பிறந்தவர்கள் அந்நிய மனிதர்களால் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. அந்நிய கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவானும் அங்கே சுக்கிர பகவானும் சேர்ந்து இருக்கின்ற பொழுது போக காரகனுடன் இருக்கின்ற பொழுது பஞ்சமசானம் குழந்தை பாக்கியம் பெறாதவர்களுக்கு கிடைக்கப் பெறுகின்றது. அனுக்கிரகங்கள் தேவகுருவும் அசுரகுருவும் பலமாக விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு தேவகுரு குரு பகவான் அவர் ரிஷப ராசியிலிருந்து ராசியை பார்க்கின்றது. முயற்சி சாணத்தை மட்டுமல்ல லாபஸ்தானத்தை பார்க்கின்ற காரணம் என்பது 11ஆம் இடம் மூத்த சகோதரன் அபிலாஷைகளை சந்திக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானங்களிலே குரு பகவானுடைய பார்வை யோகத்தை கொடுக்கக்கூடிய 2ஆம் இடத்ததிபதி பஞ்சமாதிபதி குரு பகவான் கேந்திர ஸ்தானங்களிலே பரிவர்த்தனை யோகத்திலே குரு பகவானும் சுக்கிர பகவானும் பெறுகின்ற காரணங்களினாலே சகலவிதமான யோக பலன்களை விருச்சிக ராசிக்கார நேர்கள் பெறுகின்றீர்கள். அடுத்தவர்களால் உங்களுக்கு உயர்வுகளையும் அன்பு ஆதரவுகளையும் கணவன் மனைவிகளால் கிடைக்கின்றது. குழந்தைகளால் அற்புத உயர்வுகளை பெறுகின்றது. குழந்தை பாக்கியம் இல்லாத நேர்களுக்கும் கல்யாணம் நடக்காதவர்கள் ஒரு சிலர்களுக்கும் கல்யாண பாக்கியம் கிடைக்கின்றது. இங்கே 7ஆம் இடமும் 5ஆம் இடமும் 2ஆம் இடமும் பலமாக இருக்கின்றது. 2ஆம் இடம் தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அதிபதி குரு பகவான் முயற்சி ஸ்தானத்திலே செல்கின்றது என்பது நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் ஜெயம் பெறுகின்றது, வெற்றி பெறுகின்றது. மாமனாரின் அற்புதம் அன்பு ஆதரவுகள் கிடைக்கின்றது. கணவன் மனைவிகளால் யோக பலன்களை பெறுகின்ற ஒரு மாதம் என்பது விருச்சிக ராசிக்கார நேர்கள். விருச்சிக ராசி என்பதே வேகம், சுறுசுறுப்பு, நிதானம், துப்பறியும் துறைகளிலே தெளிவையும் சிந்தனைகளையும் சாதிக்க பிறந்த ஒரு ராசி லக்கணம் என்பது விருச்சிக ராசிக்கார நேயர்கள். அந்த அளவுக்கு ஒரு நல்லதொரு மாற்றத்தை கோச்சார கிரகங்களை ராசி அதிபதி சற்று அஷ்டமஸ்தானத்தில் மறைவது என்பது சற்று தடை தாமதமாக இருந்தாலும் குருவின் அனுகிரகம் கிடைக்கின்றது. சுக்கிர பகவானுடைய கணவன் மனைவி மற்றவர்களால் உங்களுக்கு அற்புதமான யோக பலன்கள் கிடைக்கின்ற மாதம் என்பது. சூரிய பகவான் 10ஆம் இடம் தொழில் செய்யக்கூடியவர்களால் தொழில் இருக்கின்ற நேர்களால் உங்களுக்கு நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு பிப்ரவரி மாதம் என்பது சகலவிதமான யோக பாக்கியங்கள், சுப நிகழ்வுகள், சுப விரயங்கள் செய்யக்கூடிய ஒரு மாதமாக, குழந்தைகளிலேயே குழந்தைகளால் உங்களுக்கு அன்பு ஆதரவுகள் கிடைக்கின்ற ஒரு மாதமாகவும், 4-10 என்பது 4ஆம் இடத்தில் சனி பகவான் மூலத்திரிகோண வடிவிலே இருந்து அவர் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருந்து 10ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது தொழில்களால் ஒரு தொழில்களிலே இருக்கின்ற நேர்களுக்கு நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கின்றது. ஒரு தாய்மார்கள் ஒரு சில மருத்துவ செலவுகள் செய்து கொண்டிருக்கிற நிலைமையிலே இருந்தாலும் கூட ஒரு சிலருக்கு மூட்டு வலி சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் இருந்தாலும் போக போக இங்கே புதன் பகவானும் அங்கே வருகின்ற காரணத்தினால லாபாதிபதி சேருகின்ற பொழுது புதனும் சனியும் சேருகின்ற பொழுதும் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் என்பது சனிக்கிழமையிலே சகல பாக்கியங்களையும் கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக பிறக்கப் போகின்றது. நேயர்களே நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.